டேய் தம்பிகளா, அங்க பாருங்க, சிங்கள ராணுவ கப்பல் நம்மள நோக்கி தான் வலிக்கிறது. இங்க பாருங்கள், நீங்கள் இந்திய எல்லையை தாண்டி இலங்கை கடற்பரப்பில மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறீர்கள். உங்களை நாங்கள் கைது செய்ய போகிறோம். நீங்களே சரண்டர் ஆகிவிட்டால் நல்லது. இல்லை என்றால் உங்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்துவோம். ஐயா, நெய்தல் படை அலுவலகமா? நாங்கள் ராமேஸ்வரத்திலிருந்து இரண்டு மைல் தொலைவில் தான் மீன் பிடிச்சு கொண்டிருந்தோம். சிங்கள ராணுவம் எல்லை தாண்டி விட்டதாக கூறி எங்களை கைது செய்ய பாக்குறாங்க.
ஐயா, பயப்படாதீங்க. இது ஒண்ணும் திராவிடர்கள் அரசு அல்ல, தமிழர்கள் அரசு. சிங்களவனுக்கு புலிகளிடம் அடி வாங்கியது மறந்திருக்கும். மீண்டும் ஞாபகப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீங்கள் உடனடியாக தமிழக கடல் எல்லையை விட்டு வெளியேறாவிட்டால் உங்கள் கப்பலை தாக்க நேரிடும்.
The officer on the ship? No, we don't want to.
We are backing off. Excuse us for the mistake.